அதாவது
இந்த நீட்டு பிரச்சனை வந்தப்போ நான் ஒரு பேட்டி எடுத்தேன் அவர்கிட்ட. அப்ப அவர் சொன்னது நீட்டு தான். இன்னைக்கு vijay சொன்னதுக்கு ஏதோ துள்ளிட்டுலாம் வராங்களே, அன்னைக்கே அவர் சொன்னார், நீட்டு தான் வாழ்க்கை நினைக்காதீங்க, அது ஒரு போட்டித் தேர்வு. அதே மாதிரி நீட்டுக்கே நீங்க முயற்சி பண்றவங்க என்கிட்ட வாங்க, நான் சிவில் சர்வீஸ்ல அதை விட பெரிய இடத்துல நான் உங்களை கொண்டு போய் வைக்கிறேன், என்னுடைய மனிதநேய அறக்கட்டளைக்கு வாங்கன்னு தான் பேட்டி கொடுத்தாரு. அந்த பேட்டி அப்ப நல்லா வைரல் ஆச்சு.
சைதையை பொறுத்த மட்டும் நீங்க எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. பை எலெக்ஷன்ல வந்து ராதா ரவியை வந்து சைதாப்பேட்டை தொகுதியில் நிப்பாட்டியிருந்தார் ஜெயலலிதா. நான் அப்போ வந்து கட்சி எங்க கட்சி திராவிட தலைவர் முன்னேற்ற கழகம் வச்சு நடத்திட்டு இருந்தேன். அவங்க கூட்டணியில் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து கூட்டணியில் இருந்ததுனால அவங்க கூப்பிட்டா அண்ணா என்ன அண்ணன் தான் அம்மா கூப்பிடுவாங்க, அண்ணா நீங்க வந்து கொஞ்சம் உங்க சொந்தக்காரர் தானே, ரவிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. சரி அப்படின்னு டெய்லி காலையில ஒரு வீடு தான் அலுவலகமாக வச்சிருந்தது சைதை துரைசாமி.
ம்.
காலையில அவர் வீட்டுக்கு போனா எல்லா மந்திரியும் வந்துருவாங்க. காலையில டிஃபனே அவர் வீட்டில் தான். நாங்கள் டிஃபன் சாப்பிட்டா அவர் இந்த காய் காயும் தான் சாப்பிடுவார்.
ஆமா.
சாப்பிட்டுட்டு ஓப்பன் ஜீப்ல நான் ராதா ரவி ரெண்டு பேரும் தான் போவோம். மற்ற மந்திரிகள்லாம் நடந்து வருவாங்க.
ம்.
அந்த அளவுக்குலாம் எனக்கு மரியாதை கொடுத்து வச்சிருந்தாங்க. அதே மாதிரி சைதையும் என்கிட்ட கேட்பாரு, என்ன காமாட்சி உங்களுக்கு இவ்வளோ மரியாதை கொடுக்குறாங்க அம்மா அப்படின்னு. தெரியலங்க, நான் என்ன சொல்ல முடியும், தெரியலங்க, அம்மா என் பேர்ல பாசமா இருக்காங்க, அது எதுனாலேன்னு எனக்கு தெரியல அப்படின்னு. ஆனா அந்த பாசத்தை கட் பண்ணது இந்த அம்மா.
ம்.
இந்த அம்மா ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தலில் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? அந்த ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தலில் நாலு கால போஸ்டர் Tamilnadu பூரா ஒட்டினேன். ஒட்டுறதுக்கே நாலு மாருதி வேன் வாங்கினேன்.
ம்.
அதுல ஏணியை போட்டு பசையை போட்டு மதுரை சென்னையில இருந்து ஆளுகளை போட்டு அனுப்பிச்சு ஒவ்வொரு என்ஹெச் ரோட்லையும் ஓட்டுறாங்க. அவ்வளவு தேவைப்பட்ட பணத்தை செலவு பண்ணி பண்ணணும். அதெல்லாம் வந்து ரொம்ப தூசி தட்டின மாதிரி என்ன உங்களுக்கு அந்த அவர் பண்ணி அந்த அம்மா காரை நிப்பாட்ட சொல்லி நல்லா இருக்குன்னு போஸ்ட். அந்த அம்மா வீட்டுல இருந்து வெளியில வந்து லெஃப்ட் சைடில் ஒரு பொட்டை காம்பவுண்ட் வால் இருக்கும். அப்போ இப்போ இடிச்சிட்டாங்க. அந்த காம்பவுண்ட் வால்ல நெட்டு கொட்டிவிட்டோம் போஸ்டர். நிப்பாட்டு காரை நிப்பாட்ட சொல்லி பார்த்து நல்லா இருக்குன்னு ரசிச்சிருக்காங்க. இந்த அம்மா சொல்லியிருக்கு, என்ன நல்லா இருக்கு, உனக்கு ஈக்குவலாக நடந்து வர மாதிரி இருக்கு, பத்தி வச்சுச்சா. அதுக்கப்புறம் ஜெயிச்சு வந்ததுக்கப்புறம் அந்த பதவியேற்பு, கவர்னர் மாளிகையில் பதவியேற்பு, அந்த அந்த அம்மா இந்த அம்மாவுக்கு பக்கத்துல எனக்கு சீட்டு, அவ்வளோதான். அதோட பேச்சுவார்த்தையே கட் பண்ணி விட்டுருச்சுங்க.
அரசியல்ல பல விஷயங்கள் நடக்கும், அது ஒண்ணு. இது
அது போகட்டும். நான் அது அதாவது எனக்கு எனக்குன்னு ஒரு வேணும் இல்லை மாப்பிள்ள. நம்ம வந்து இப்போ மாப்பிள்ளை இருக்கீங்கன்னா உங்களை வந்து நான் எவ்வளோ மரியாதையா நான் உங்களை பார்க்கல பேசலைனாலும் கூட உங்க பேர்ல எனக்கு ஒரு பாசம் இருக்கு, மரியாதை இருக்கு. மனிதர்களே முத மனிதர்களை மதிக்க கற்றுக்கணும். எவ்வளோ பெரிய கோடீஸ்வரனா இருந்தா கூட அவங்க வந்து மனிதர்களாக மதிக்கணும். அவங்க அலுவலகத்துக்கு வந்த அந்த தம்பி இருக்கக்கூடிய இதை பார்த்தா ஒரு பெரிய அளவில் இருக்கார். என்கிட்ட வந்துட்டு உட்கார மாட்டேன்னு நின்றுட்டே பேசுனார். எனக்கு மனசு சங்கடமா போச்சு. நான் யாரையுமே வந்து என்கிட்ட என்கிட்ட ஒரு பழக்கம், யாரா இருந்தாலும் இப்போ என்னுடைய கேமராமேனே இருந்தாலும் என் ஆஃபீஸில் என் ரூம்குள்ள வந்தா கூட உட்காருங்கன்னு சொல்லி உட்கார சொல்லி தான் பேசணுமே தவிர நிற்க வச்சு பேச மாட்டேன். நம்ம அப்படி இருக்கோம். இவர் வந்து ராவி, இவர் வந்து vijay வந்து இன்னைக்கு அந்த மாதிரி இல்லை. உங்களுக்கு கே சார் ஒரு ஒரு வீடு வச்சிருக்க, உன் வீட்டில் உன்னை பார்க்கணும்னு வர்றாங்க. அட்லீஸ்ட் மேலே பாய்ஸ் கார்டன்ல ஜெயலலிதா வந்து கையை கட்ட ஆட்டுற மாதிரியாவது ஆட்டிட்டு போமே.
இன்னொன்று, அது கட்சி அலுவலகமாக சொல்கிறாங்க. இப்போ அறிவாலயமோ சத்தியமூர்த்தி பவனோ இல்லை அதிமுக அலுவலகமோ நீங்கள் தொண்டர்கள் வருவாங்க, தலைமை நிலை செயலர்கள் இருப்பாங்க, தொண்டர்கள் மனு கொடுப்பாங்க, மாவட்ட செயலாளர் பற்றி வந்து மனு கொடுப்பாங்க, கட்சிக்குள்ளே இருக்க பிரச்சனையை பற்றி கொடு ஏதோ ஒன்று அதற்கான இதை ஒரு செட்டப்பே வச்சுருந்தாங்க ஜெயலலிதா.
ம் ஏதாவது பிரச்சனைன்னு சொல்லுவாங்க, வருவாங்க.
கலைஞர் இருக்கும்போது தொண்டர்கள் மாவட்ட நிர்வாகிகள் எல்லாமே டெய்லி அவர் அருவா அறிவாலயம் வந்துடுவார், சந்திக்க ஈஸியாக சந்திக்கலாம், இல்லாட்டி சண்முகநாதன்ட்ட சொல்லி விஷயத்தை கொண்டு போயிடலாம். இந்த மாதிரி எல்லா கட்சியிலையுமே செட்டப் இருக்குது.
இல்லை, அவர் சீஃப் மினிஸ்டரா இருக்கும்போதே கரெக்டா ஆறு ஆறரை மணிக்கெல்லாம் வந்து அறிவாலயத்துல அவர் சீட்ல உட்காந்து, ஏழு மணிக்கு போன அந்த சன் நியூஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் போவார்.
ஆமாம்,
அப்போ போனோம்னா உறுதியா அந்த நேரம் அவர்கிட்ட ஃப்ரீயா பேசலாம்னு நானெல்லாம் அப்படிதான் போய் உட்காந்து பேசுவேன் ஃப்ரீயா.
ஃப்ரீயாக பேசலாம். எல்லார்கிட்டையும் ஒரு பெரிய தொடர்பு, பத்திரிகையாளர்கள், பொதுமக்கள், எடிட்டர்ஸு, கட்சிக்காரங்க, ஒரு பெரிய தொடர்பு. அது என்னதான் இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட் கொடுத்தாலும் கட்சிக்காரன்ட்ட அந்த ரிப்போர்ட் சம்மந்தமாக பேசி ரெண்டுத்தையும் ஒப்பிட்டு பாட்டு பண்ண தலைவர்கள், ஆளுமை மிக்க தலைவர்கள். நீங்கள் சொன்ன மாதிரி பொதுமக்களோட கனெக்டில் இருந்தவங்க, மதித்தவர்கள்.
கனெக்ட்ல இருக்கணும். ஆமா,
கலைஞர்லாம் போனீங்கன்னா சாதாரண தொண்டை வர வரல வணக்கம் சொன்னால் சொல்லுவான். ஜெயலலிதா போனாங்கன்னா காரில் போனாங்கன்னா சாதாரண மக்களை பார்த்து தான் போவாங்க, வணக்கம் சொன்னால் வணக்கம் சொல்லுவாங்க. அவங்கள்ட்ட மனு கொடுக்குறதுன்னு லைனில் நிற்பாங்க அங்கங்கே இடவெளி இடைவெளி விட்டு மாவட்ட சார்பாக.
ஆங்க செக்ரட்டேரியட்லயே செக்ரட்டேரியட்லயே ஜெயலலிதா என்ன பண்ணுச்சுன்னா, அந்த மனு வாங்குறதுக்கே வரிசையா அந்த அந்த அந்தம்மா போய் கார் நிற்கிறதுல நின்ற உடனே உள்ள போவாது.
ஆமாம்.
வரிசையா எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சிருப்பாங்க போலீஸ்.
ம்.
எல்லாத்துட்டையும் அப்படியே போய் வாங்கும். ரொம்ப அசதி வந்துச்சுன்னா மட்டும் பிஏ வாங்கிக்கலாம் சொல்லும், அவர்கிட்ட கொடுத்துருங்க எனக்கு கொஞ்சம் இதா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்புறம் தான் லிஃப்ட்டுக்கு போகும்.
ம். கொடுத்துருங்க. ஆமாம்.
ஸோ அந்த மாதிரி அதான் எம்ஜிஆரும் அப்படிதான் பண்ணாரு, கலைஞர் அப்படி பண்ணாரு, இப்போ ஸ்டாலின் கூட அப்படிதான் பண்றாரு. சரி, மக்களை சந்திக்காம எப்படி நம்ம வந்து மந்திரி ஆக முடியும்?
ம்.
எப்படி ஆட்சி அமைக்க முடியும்னு சொல்றீங்க? ஆட்சி அமைக்கணும்னா மக்கள் தான், மக்கள் வாக்களிக்கணும். அதாவது நம்ம ரசிகர்கள்லாம் இன்னைக்கு பாருங்க, இவருக்கு ரசிகர்கள் இருக்கா, சிவாஜி ரசிகர்கள் இருந்தா சிவாஜி கிட்ட இருக்கான், எம்ஜிஆர் ரசிகர் எம்ஜிஆர் கிட்ட இருக்கான், ரஜினி ரசிகர் ரஜினி கிட்ட இருக்கான், சூர்யா ரசிகர் இருக்கான், இப்போ vijay இவர் இவர் இருக்காரு, இப்போ ஒரு மாப்பிள்ளை இன்னொருத்தர் இருக்காரு அஜித், அவருடைய ரசிகர் இருக்கான், உங்களுக்கு ஒரு ரசிகர் இருக்கான்.
ம்.
அப்ப ஒட்டுமொத்தமா திரைத்துறையில இருக்கக்கூடிய ரசிகர்கள்லாம் உங்கள்கிட்ட இல்லை.
ம்.
உங்களுக்கு அதுல ஒரு பங்கு, அவ்வளவுதானே.
ஆமாம். ம்.
பத்துல ஒரு வேணா உனக்கு ஒரு நாம ஆளுக்கு ஒரு பங்கு இருந்துச்சுன்னா உனக்கு வேணா ரெண்டு பங்கா இருக்கலாம், இல்ல மூணு பங்கா கூட வச்சுக்கோ, அவ்வளவுதான்.
மூ மூணு பங்கு மூணு பங்கு வச்சு
இந்த மூணு பங்கு ஓட்டை வாங்கி எப்படி வெற்றி பெற முடியும்?
மக்கள் மனதை கொள்ளையடித்தால் மட்டும்தான்.
ஆஹ் அதுதான், அது மக்கள் மனதை வந்து கொள்ளையடிக்கணும். இது இது இப்ப விஜய்க்கு வந்து நான் சொல்றேன், கண்டிப்பா இந்த தேர்தல்ல அவர் தனித்து நின்றார்னா ஒரு ஏழு சதவீத வாக்குகள் வாங்கினாலே பெரிய விஷயம். அஞ்சு டு ஏழு தான் என்னுடைய கணிப்பு. அது நான் பெருமைக்கு சொல்லலை, ஏன்னா நான் அரசியல்ல சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டு வந்ததுனால என்னதான் கூட்டம் வந்தாலும் கலைஞர் ஒரு முறை வரும்போது கூட்டம் கூட்டமா வந்தது. கடைசியில அந்த தேர்தல்ல ரெண்டு ரெண்டே சீட்டு தான் வந்தது. ஆகையினால ஆஹ் ஆமா,
எண்பதுகள் எண்பத்தி நாலுலாம் இதான் சொல்லுவார், எல்லாம் கூட்டமாக வர்றீங்க, ஓட்டு மட்டும் போட மாட்டேங்கிறீங்கன்னு.
மதுரையில எல்லாம் விலக முடியாத கூட்டம், நெல்லுப்பேட்டையில நம்ம கூட்டம்
அவரு ரயிலில் போனால் எல்லா ரயில்வே ஸ்டேஷன்லையுமே அப்படி நிற்குமே கூட்டம்
நிற்கும். ஸோ அதெல்லாம் மலையில் போயிடுச்சு. இப்போ மக்கள் வந்து கூட்டம் பார்க்க வர்றது, வேடிக்கை பார்க்குறவங்க எல்லாம் ஓட்டு போட்டுருவான்னு சொல்ல முடியாது. ரெண்டாவது, இப்போ இப்போ ஒரு பாலிசி எடுத்திருக்காங்க, எல்லாம் பணத்தை கொடுத்து ஓட்டை வாங்கிடுறாங்க.
ம்.
ஏன் உன்கிட்ட இல்லாத பணமா நீ பணத்தை கொடு. பணம் கொடுக்கறது தப்பு. அவங்க பணத்தை கொடுத்து வாங்கினா அவங்க பத்து ரூபா கொடுத்தா நீ இருபது ரூபா கொடு, நீ வா நாளைக்கு சம்பாரிச்சுட்டு போ வா.
மொத்தத்தில் இந்த சிஸ்டத்துக்குள்ளே இருக்கணுன்றீங்களா?
இல்ல இப்ப நான் வந்து இதை வெறுக்கிறேன் மாப்பிள்ள.
ம்.
அதாவது அரசியல்ல வந்து வரணும்னு நினைக்கிறதே பணம் சம்பாதிக்கிறதுக்கு, அதிகாரத்தை சம்பாதிக்கணும்னு நினைக்கிறதே தப்பு. மக்களுக்கு சேவை, காமராஜர் வந்தாருன்னா மக்களுக்கு சேவை செய்யணும்னு தான் காமராஜர் வந்தாரு. நான் அரசியலுக்குள்ள வந்தேன்னா நானும் மக்களுக்கு சேவை செய்யணும் தான் சத்தியப்பிரமாணமா சொல்றேன். நான் நிறைஞ்ச இடத்துல இருந்து ஒரு காலம் அடுத்தவங்கள்ட்ட இதுவரை நான் யார்கிட்டையும் ஒரு பைசா காசு கட்சிக்கோ என்ன என் நாயுடு சங்கத்துக்கு கூட நான் நன்கொடைன்னு வாங்கினேன். என்னுடைய காசு என்னுடைய உழைப்புல வர்றதுதான் செலவு பண்ணேனே தவிர வாங்குறேன். ஏன்னா பொதுமக்கள் சேவை செய்யணும்னா நம்ம அப்படித்தான் இருக்கணுமே தவிர, அப்பளுக்கிட்ட தான் இருக்கணுமே தவிர, நம்ம வந்து ஒரு காரியம் அவங்களுக்கு செஞ்சு கொடுக்குறேன், எனக்கு ஒரு இவ்வளவு ரூபா கொடு அவ்வளவு ரூபா கொடுன்னு வாங்குறது வைக்கிறது இதெல்லாம் என்ன? அப்புறம் என்னத்துக்கு நீ பொது வாழ்க்கைக்கு வர? உனக்கு தான் சம்பாரிச்சிருக்க, உனக்கு தான் ஏகப்பட்ட சொத்து பத்து இருக்கு, உனக்கு என்ன இருக்கு? நீ இங்க இருந்தாலும் இருக்கலாம், நீ எந்த நாட்டுல வேணாலும் போகலாம். எல்லாம் கிட்டத்தட்ட ரெண்டு மூணு நாட்டுல வீடு இருக்கான், பங்களா வச்சிருக்கான், அப்பார்ட்மெண்ட் எல்லாம் இருக்கான்.
ம்.
அவருக்கு என்ன குறை இருக்கு? எல்லாமே என்ன வேணாலும் இருக்கட்டும். ஒரு தாய் தகப்பனை மதிக்கிற போனா இருக்கான். நீ மொத வந்துங்க பிறந்த இடம் கோயில், தாய் தாயினுடைய கர்ப்பப்பை தான் சார் நம்முடைய கோயில் இல்லைங்களா? அந்த கோயிலுக்கு நீ என்ன மரியாதை கொடுக்குற? நீ ஊங்கிறதுக்கெல்லாம் நீ இப்ப எம்ஜிஆர் பாருங்க,
எம்ஜிஆர் இல்லை, காமராஜர், எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா, சிவாஜி கணேசன் எல்லாருமே அவங்க தாயை பெருசாக, எல்லாருடைய தாயுடைய பேரும் நமக்கு தெரியும்.
ஆஹ் எல்லாருமே தாய் தான்
அந்த அளவுக்கு சிவாஜி கணேசன் பார்த்தீங்கன்னா ஒரு படத்துலேயே அந்த சீன் தான் வரும், அம்மாவோட உட்காந்து.
தெரியும். ஆமா, சரி, பூவை போட்டு அந்த அம்மா சத்யா மூவிஸ் பேரு.
எம்ஜிஆர் பார்த்தா சத்யா மூவிஸு, அன்னை சத்யா இதுன்னு, ஜெயலலிதா அவங்க சந்தியா அந்த இது.
ஆஹ்
காமராஜர், சிவகாமி அம்மையார், இந்த மாதிரி அவர்களுடைய தாயார்களை இதில் கேட்டால் காமராஜர் வந்து வேற மாதிரி மோசம். எப்படின்னா, நீ எதுக்கு நீ வீட்டு வாசல்ல பம்பு போட்ட, நான் காமராஜர் பயன் அதிகாரத்தை பயன்படுத்தி போட்டான்றதா?
தாயமும் ஆமா ஆமா நான் அறுபத்தி அறுபத்தி ரெண்டா
அப்படி யாரையுமே என்ன ஏன் நம்ம நடிகர் மற்ற ஆட்சியில் இல்லாத தலைவர்களை கூட கிட்ட நெருங்க முடியாது, அப்படிதான் நிலைமை.
நெருங்க முடியாது. அதனால இந்த தம்பி வரட்டும், மக்களுக்கு சேவை செய்யட்டும், அப்பழுக்கற்று லஞ்சம் வாங்காம லஞ்சம் கொடுக்காம நல்லதொரு ஆட்சி அமைக்கிறதா மக்கள்கிட்ட ப்ராமிஸ் பண்ண, ப்ராமிஸ் பண்ணதுபடி நடந்துக்கோ. இல்லைன்னு சொன்னா வாழ்க்கையில மக்களை சந்திக்கணும்.
முக்கியமாக மக்களை சந்திங்க.
மக்களை சந்தி மக்களின் தீர்ப்பு தானே சார் மகேசன் தீர்ப்பு, மக்கள் தானே வாக்களிக்கணும். இப்போ நான் என்ன சொல்றேன், எங்களுடைய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு மக்கள் வாக்களிச்சா மீண்டும் நாங்க ஆட்சிக்கு வர போறோம். மக்கள் வாக்களிக்கலாம், நாங்க எதிர்கட்சியா இருக்கோம். எதிர்கட்சியா இல்லைனாலும் கூட நாங்க மக்களுக்காக பாடுபட்டுக்கிட்டு இருப்போம், மக்களுக்காக உழைச்சிக்கிட்டு தான் இருப்போமே தவிர நாங்க மூலையில போய் முடங்கிட மாட்டோம்.
எம்ஜி எம்ஜிஆர் ரூமில் ஒரு ஷூட்டுக்காக போயிருந்தோம் லேட்டஸ்ட்டாக. எம்ஜிஆர் அறையில் ஒரு அவங்க சொன்னாங்க, இதை முதல்ல எடுங்க, இந்த இது ஒரு சின்ன ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி வச்சுருக்காரு. என்ன சார் அந்த ஃபோட்டோவில் அப்படின்னு கேட்டப்போ, இது அண்ணா வந்து எம்ஜிஆர் கொடுத்தது அப்படி. அதை ரொம்ப பக்தியாக இது பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக அது லெனினுடைய வாசகம், மக்களிடம் செல், மக்கள்கிட்ட கற்றுக்கோ, மக்களுக்கு கற்றுக் கொடு அப்படின்றது.
காட்டுக்கொடு.
அது அண்ணாவுடைய வாசகமாக அவர் கொஞ்சம் மாற்றி அந்த அதே அர்த்தத்தில் சொன்ன வார்த்தையை அதை அவர் ஃப்ரேம் பண்ணி எம்ஜிஆர் வச்சுருக்காரு.
அப்ப
ஏன் வச்சிருக்காருன்னா அந்த இதை உள்வாங்கியிருக்காரு. மக்கள்
மறந்துடக்கூடாது, அதை பார்க்கல அதை நினைப்பு வந்துகிட்டே இருக்கணும். சரி, இப்ப எம்ஜிஆர் வந்தாரு, நிறைய பேர் சொன்னானுங்க ஆறு மாசம் ஒழுங்கா இருந்துச்சு, அதுக்கப்புறம் அவர் ஆட்சியில இல்லைன்னு. அவர் ஆட்சியில கரெக்டா தான் இருந்தாரு. அவருக்கு கீழே இருக்கவங்க எல்லாம் எப்படி கரெக்டா இருப்பாங்கன்னு எப்படி சொல்ல இயலும்?
முதலாளித்துவ அரசியல் நீங்க
எப்படி சொல்ல முடியும்? அது சொல்ல இயலாது. அவர் ஒருத்தர் தான் ஒழுக்கமா இருந்தாரு. அது ஒழுக்கமா இருக்கும்போது தேர்தல்னு வரும்போது தேர்தல் செலவுக்குன்னு வாங்க வேண்டியதா போச்சு. ஏன்னா நான் ஒரு தடவை டிரான்ஸ்போர்ட் அசோசியேஷன் மூலியமா நான் வந்திருந்தேன். அப்போ அவங்க என்ன தெரியுங்கிறதுனால என்னை கூட்டிகிட்டு வந்தாங்க. சரின்னு கூட்டிகிட்டு போனேன். அப்போ நான் போய் வெளியே இவங்கெல்லாம் வெளியில உட்காந்து வச்சுட்டு நான் உள்ளே போய் பேசினேன். இந்த மாதிரி வந்திருக்காங்க, அவங்க பார்க்கணுங்கிறாங்க அப்படின்னு. எதுக்கு அப்படின்னு. இல்லை தேர்தல் செலவுக்கு பணம் கொடுக்கணும். சரி வர சொல்லு அப்படின்னாரு. சரி நான் வந்து கூட்டிகிட்டு நானும் தான் வந்தேன். நான் நின்றுட்டு இருந்தேன், அவங்கெல்லாம் உட்காந்துருந்தாங்க. அப்போ பேசும்போது அவர் என்ன சொல்றாரு, நீங்கள் போய் கலைஞர் பார்த்துட்டு வந்தாங்க அப்படின்னாரு. இல்லையா அவரை பார்த்துட்டு தான் ஏன் நாங்கள் வந்திருக்கோம். சரி அப்போ அங்கே வச்சுட்டு போங்க, கையில் வாங்கல அப்படியே வச்சுட்டு போங்க அப்படின்னா.
ம்
ஒரு பெட்டியில் தான் அவர்லாம் வந்தாங்க. அதை அப்படியே அங்கே வச்சுட்டு அவர் சரி நீ பா நான் பார்த்துக்கிறேன் போங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி எல்லாம் எம்ஜிஆர் இருந்தார். ஏன்னா அந்த காசை கூட தான் கையில் தொடக்கூடாதுன்னு பேங்க்ல பண்ணோம். அப்படி தான் நான் டெபாசிட் பண்ணோம். அப்படி தான் முத முத கட்சியில் பணமே வந்துச்சு.
இப்போ இந்த செட்டப்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இது vijay கட்சிக்கு பெரிய பிரச்சனையே அடிப்படை கட்டமைப்பு இல்லை அப்படின்னு.
இல்லை தான் இப்போ நான் இப்போ நான் வந்து தோட்டத்துக்குள்ள போனதுக்கு வந்து அன்னைக்கு வந்து ஆர்எம்விகே வந்து அன்னைக்கே என் மேல போவோம், என்னடா இவன் வந்து தலைவர்கிட்ட நெருக்கமா இருக்கான், முன்னாடியே வந்து இதனால ஒரு இதெல்லாம் இஷ்யூ எல்லாம் என்ன ஆச்சு தெரியுமா? எம்ஜிஆர் முனாதியுடைய பொண்ணு கல்யாணத்துல ப்ராமிஸ் பண்றாரு, மன்னர் திருமலை நாயக்கருடைய பிறந்த நாள் நானூறாவது பிறந்த நாள் விழாவை அரசு விழாவாக கொண்டாடுன்னு அறிவிக்கிறார். அதுக்கு காரணம் நான் தான் பின்னாடி உட்காந்துருக்க மேடையில் ஒரு லெட்டர் கொடுக்கறத வந்து கவர்மெண்ட் டிக்ளேர் பண்ணால் நாயுடு ஓட்டெல்லாம் நமக்கு கிடைக்கும், எதுக்கான சும்மா அதை நமக்கு எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதிட்டு கொடுத்தேன். பேப்பரை வச்சிருக்க பார்த்தோன்னே அவர் திரும்பி பார்த்தாரு, பேப்பர்ன உடனே அவர் பிடுங்கிட்டார். பிடுங்கி படிச்சு பார்த்துட்டு உடனே மேடையில் மைக்கை பிடிச்சி அறிவிச்சிட்டார்.
அறிவிச்சிட்டார்.
அறிவிச்சது இல்லாமல் என்ன பண்ணாரு, இதுக்கு தலைவர் வந்து முன்னாடி செக்ரட்டரி வந்து காமாட்சி ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸர் ஒரு அவருக்கு ரிலேஷனுக்கு போட்டானோ இதை இம்மிடியட்டாக வாய்வு பண்ணி விழா நடத்திடலாம் அப்படின்ட்டு. நான் எல்லாமே பண்ண முடியல. ஆனால் அந்த ஆள் ஆரம்ப பண்ணவே விடலை. எங்கள் முனாதிக்கு மரியாதை போயிடும் அப்படின்ட்டு அந்த ஆள் நடத்த விடல. நான் அதை பற்றி அப்புறம் போட்டு நான் என்ன பண்ணேன், கலைஞர் ஆட்சி வந்துச்சு, கண்டிப்பாக இதை நம்ம நடத்தி ஆகணும், இதை விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நானே நடத்தினேன். பெரிய அந்த காலத்துல நிறைய செலவு தான். நானூறாவது பிறந்த நாள் அப்போ பண்ணுனேன். யார் யாரெல்லாம் வேணும் அப்படின்னா கலைஞர் பாருங்க, அதான் நல்ல எண்ணம். எங்கள் சித்தப்பா லாஸ் ஆயிடுச்சு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு, கிருஷ்ணமூர்த்தின்னு சொல்லி இருந்தார், அண்ணா நகரில் இருந்தார்ல, you eighty three வீடு.
ம்.
அவர் என்ன பண்ணாரு, என்னை கூட்டிகிட்டு போய் முரசொலி செல்வத்திட்ட என்ன செல்வம் காமாட்சி இந்த மாதிரி விழா வச்சிருக்கான்னு எல்லாம் மாமாட்ட சொல்லி மந்திரிகளை வர சொல்லி இல்லை மாமாவை வர சொல்லணும்னு என்னையும் கூட்டிட்டு போனாரு. அப்போ நான் கலைஞர்கிட்ட பேசும்போது கலைஞர் சொல்றாருன்னா வந்தா நல்லா இருக்காது, உனக்கு வேற அமைச்சர் யார் வேணும்னு சொல்லு, இல்லை லோக்கல் மந்திரி பொன்முத்துராமலிங்கம் அப்போ ஃபுட் மினிஸ்டர் அவரே வரட்டும் அப்படின்னா அப்புறம் சரின்னு சொல்லி ஊர்வலத்தை மஹாலிருந்து தொடங்கி வச்சு தமுக்கத்தில் மாநாடு. அன்னைக்கு நான் கூப்பிடாமலே எல்லாரும் வந்துட்டாங்க. கே கே சாரு, சுகா சுப்பு, எல்லா ஆட்களும் அன்னைக்கு வந்து மேடையில் வந்து பேரே போடலை நான் இன்விடேஷன்ல, எல்லாம் வந்துட்டாங்க. இந்த மாதிரி அவ்வளோ ப்ராப்ளமாக பண்ணேன் நானூறாவது பிறந்த நாள். நான் எதுக்கு சொல்றேன்னா எம்ஜிஆர் தன்மை அது. மேடையில் உட்காந்துருக்கும் போது பெட்டிஷனை பார்த்த உடனே அதை எடுத்துட்டு அறிவிக்கிறார் பாருங்க. அந்த தன்மை இந்த தம்பிக்கு வருமா யோசிங்க. முத மேடையில உட்காந்து வைக்குமா?
ம்.
தனியா சீட்டு போடுறாரு. அந்த மாநாட்டிலே என்ன நடந்துச்சு பாத்தீங்கல்ல? இப்படி எல்லாம் உட்காந்தா எப்படி அரசியல் பண்ண இயலும்? அரசியல் என்பது ஒரு கட்சியில இருக்கக்கூடிய நிர்வாகிகளையும் அந்த மாவட்ட செயலாளர்களையும் மதிக்கணும், தொண்டர்களை மதிக்கணும். எந்த நேரம் சரி, ஒரு பசியோட ஒரு தொண்டை வந்திருப்பான், அவன் இங்க சாப்பிட்டுட்டு போட்டோம் அப்படின்னு உங்கள்கிட்ட இருக்க செல்வத்துல சமைச்சு போட்டுக்கிட்டே இருந்த ஏங்க நமக்கு என்னங்க, நம்ம இன்னைக்கு கடலூருக்கு போங்க, வடலூர்ல என்ன நடக்குது, என்னைக்காவது அந்த அமைஞ்சிருக்கா? காலையில சாப்பாடு, மத்தியான சாப்பாடு, நைட்டு சாப்பாடு, மூணு வேளையும் சாப்பாடு. இது இல்லாம நீங்க பௌர்ணமிக்கு போனீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒவ்வொரு வீட்டுல என் வீட்டுக்கு சாப்பிடுவா, என் வீட்டுக்கு சாப்பிடுவான்னு கூப்பிடுவாங்க. நீங்க அந்த பக்கம் போயிருக்கீங்களா? வடலூர் பக்கம் போனதில்ல.
இல்ல இல்ல போல.
வடலூர் பக்கம் ஒரு பௌர்ணமிக்கு போங்க, எத்தனை வீட்டுல உங்களை கையை பிடிக்காத குறையா கூப்பிடுவாங்க தெரியுங்களா?
ம்.
அவ்வளவு பேர்த்துக்கு சாப்பாடு போடுவாங்க.
கார் எல்லாருமே இங்க இருக்க நம்ம சென்னை மக்கள் போய் அந்த வடலூர்ல போய் சமைச்சு போடுறாங்க சார். அன்னதானம் பெரிய தானத்திலே பெரிய சிறந்த தானம் அன்னதானம். இப்ப எதுக்கு தெரியாமல திருப்பதியில போடுறோம்? தெரியாமல ஜெயலலிதா அம்மா கோயில்கள்ல எல்லாம் வந்து அன்னதானம் பண்ண சொல்லுச்சு. எல் அதாவதுங்க நம்ம இது இதுதான் இது வந்து இவர் என்ன பண்ணும், பனையூருக்கு வந்தான் பசியோட அவன் ரிட்டர்ன் போறான். என்ன ஒரு எம்
தண்ணி இல்லைன்றது கூட குறை வருது. வாசல்ல தண்ணி வைக்க மாட்டேங்கிறாங்க.
ஏங்க ஒரு எக்ஸ் பிரஸ் மீட்டை பார்த்துட்டு திரும்ப கதவை திறக்க விட மாட்டேன்ட்டாங்கன்னா அப்புறம் இதுக்கு மேல என்ன வேணும் இவருக்கு?
திரும்பி போனா போட்டாங்க.
நான் தான் சொல்றேனே, ஏதாவது ஏமாந்து போடுறவன் ஒரு அஞ்சுல இருந்து ஏழு சதவீத வாக்குகள் தனிச்சு நின்றா வாங்கலாம். இல்ல இவரு டெல்லியினுடைய இதுல வந்து ஏதாவது இவருக்கு பயந்து இருந்து அல்லது கூட்டணிக்கு வேற ஏதாவது மண்டையை கழுவி கிழுவி கூட்டி போய் இவருக்கு எடப்பாடி கிட்ட சேர்ந்தா ஏதோ ஒரு ஐம்பது சீட்டாவது கொடுப்பானுங்க.
ஐம்பதா
ம் கொடுக்க மாட்டாங்க இல்லைங்களா?
அவங்க நிற்கணும், பாஜக கொடுக்கணும், பாமக கொடுக்கணும். பத்து பதினஞ்சு சீட்டு கொடுத்தாங்கன்னா பெரிய விஷயம். அதான் இன்னைக்கு நிலைமை. முதல்ல போயிருந்தாருன்னா அப்போ முதல் முந்தின ஆமாம், பாஜக இல்லாத ஒரு அணி அமைச்சிருப்பாங்க.
அப்ப துணை முதலமைச்சரே தரேன்னா பேச்சு வந்துச்சு வர்றதுக்கு முன்னாடி. இல்ல அப்படி வந்திருந்தாலும் நீ ஜெயிக்க முடியாது சார். நீங்க பாஜகவுக்கு வந்து பாருங்க பதினோரு சதவீத ஓட்டு இருக்கு.
இல்லை, அது இவர்கள் அணி அமைச்சிருந்தாங்கன்னா அதோடைய வீச்சு வேற மாதிரி இருந்திருக்கும். எப்பவுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஆறு எலெக்ஷன் எடுத்துட்டீங்கன்னா அன்னை வரைக்கும் கலைஞருக்கு நம்பிக்கையே இல்லை. ஆனால் மூப்பனார் போயிட்டு வைகோட்டை போயிட்டாங்கன்னா போயிட்டு ரிட்டர்ன் வந்து கலைஞர்கிட்ட வந்தோம்னா டக்கு டக்கு டக்குன்னு சேர்ந்தாங்கல்ல.
சேர்ந்தாங்க, ஒரு குரூப் இருந்துச்சு அந்த சுச்சுவேஷன் வந்துச்சு.
அப்போ பார்த்தீங்கன்னா அது அந்த அணி தான் இரநூறு தொகுதிக்கிட்ட அடிச்சது. அதனால வந்து அந்த இது நமக்கு அரசியலில் கணக்கு போடவும் முடியாது. நீங்கள் சொன்ன விஷயங்களை விஜய்க்கு நம்ம அறிவுரையாக எடுத்து செல்வோம்.
இப்போ ரெண்டாவது இன்னொரு விஷயத்த நீங்க அந்த சீனுக்குள்ளேயே கொண்டுட்டு வரலையே என் மாப்பிள்ளைய பத்தி. ஏன் என் மாப்பிள்ளைய உங்களுக்கு பிடிக்காதா?
யாரு அவரு?
seeman தான்
நீங்கள் எம்ஜிஆர் பாடல் ஒன்று வரும், காட்டில் மலையாய் இது காட்டில் மலையாய் கடலில் நிலவாய், கா கடலில் மலையாய் காட்டில் நிலவாய் கடலில் மலையாய் இருந்தால் யாருக்கு லாபம்னு.
கடலில்
அவருடைய கொள்கைகள், மற்ற விஷயங்கள், அவருடைய பேச்சுகள், மற்ற விஷயங்கள்லாம் உத்வேகமானவை. ஆனால் அவர் வந்து உறுதியாக தனியாக நிற்கிறேன்ற முடிவில் இருக்கிறதுனால நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு சதவீதம் மூணு சதவீதம் இருக்கவங்க கூட ஏதோ ஒரு கூட்டணியில் போயிட்டு வலுவாக எம்எல்ஏக்கள் ஆதிக்கம் செலுத்துறது இந்த மாதிரிலாம் இருக்கிறாங்க. ஆனால் எட்டு சதவீதம் வச்சுக்கிட்டு அவர் இப்போவும் தனியாக தான் நிற்கிறாரு. ஏதோ ஒரு வகையில் vijay கூட கூட்டணி வர்ற மாதிரி ஒரு வாய்ப்பு இருந்தது. ஆனால் இவர்கள் அதற்கான ஒரு முன்னெடுப்பு எடுக்கிறது மட்டும் இல்லை, இவர்கள் அதற்கு தகுதியான ஆட்களான்ற மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சு.
முன்னெடுப்பு எடுக்கல, மதிக்கல. அதான்
ஏன்னா ஏன் தலைமையிலன்னா அவர் அப்போ எட்டு தேர்தல் பார்த்துட்டு இருக்கிறவர். இந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் வந்தனால வச்சிருக்காரு.
இல்ல எட்டு புள்ளி ரெண்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காரு. முப்பத்தாறு லட்சம் தொண்டர்கள் இருக்காங்க. உனக்கு வந்து மாநாட்டுக்கு வந்து பத்து லட்சம் பேர் வந்திருப்பானா?
ம் இல்லை, அர முப்பத்தாறு லட்சமும் அரசியல் படுத்தப்பட்டு வாக்குகளாக மாறினது.
அவர் தானே சார். ஆஹ் வா அப்புறம்
அதனால அவர் வந்து அவரு அவருக்கு நான் சொல்றது என்னன்னா, சீமானு அவருடைய டிராபேக்கே என்னன்னா, ரெண்டு கழகங்களையும் எதிர்க்கிறேன், இன அழிப்பு கட்சி, மதவாத கட்சி. அப்போ தமிழகத்தில் அவர் யார் கூடயும் கூட்டணி சேர முடியாத ஒரு நிலைமையை அவரே உருவாக்கிக்கிட்டாரு. தேர்தல் அரசியலை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நீக்கி போக்கு எடுத்துட்டு மக்கள் பிரதிநிதிகளாக சில பேரை கையில் வைக்கிறதா அந்த கட்சி அடுத்தடுத்த நிலைக்கு போகும். ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றது வந்து உங்களை நீங்கள் நினைக்கிற எண்ணத்தை மக்கள்கிட்ட விதைக்க முடியும், அதை ச அதிகாரப்பூர்வமாக செய்ய முடியும் அப்படின்றது தான். அதனால தான் நம்ம இது அடுத்தடுத்த கட்டங்களில் நம்ம பலரையும் பேசுவோம், பல அரசியலும் பேசுவோம்.